வணக்கம் நண்பர்களே, welcome to J M Auto Consulting. இன்றைக்கி நம்ம என்ன வண்டி பார்க்குறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அட்டகாசமான அசோக் லேலண்ட் பத்து வீல் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி பதினெட்டு model two five one eight B S four வண்டி தான் நீங்கள் பார்க்க போகிறோம். மிக மிக தெளிவான வண்டி நண்பர்களே. ஸோ இந்த வீடியோவை தயவு செஞ்சு முழுமையாக பாருங்கள். கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா தான் இந்த வண்டியில் எவ்வளோ வேலை செஞ்சிருக்கு, வண்டி என்ன கண்டிஷனுங்கிறது நீங்கள் ஃபுல்லாக தெரிஞ்சுக்கலாம். உங்களோட சந்தேகங்கள் எல்லாமே கிளியர் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வண்டியில் A to Z under parts வேலை எல்லாமே தெளிவாக செஞ்சாச்சு நண்பர்களே. Engine oil, gear box oil, crown oil எல்லாமே கம்ப்ளீட்டாக சேஞ்ச் பண்ணியாச்சுங்க. க்ரௌன் பினியன் கழட்டி செக் பண்ணியாச்சு நண்பர்களே. மிக மிக தெளிவாக இருக்குது. க்ரௌன் பினியன், புது க்ரௌன் பினியன் என்ன கண்டிஷனில் இருக்குமோ அதே கண்டிஷனில் இருக்குங்க. அதுமாதிரி வீல் கிரீஸ் எல்லா ஹப்புக்குமே வீல் கிரீசிங் பண்ணியாச்சுங்க. ரேடியேட்டரும் சர்வீஸ் பண்ணி மாட்டியாச்சு நண்பர்களே. அதே மாதிரி கட்டு பாருங்க, கம்பெனி கட்டில் இருந்த வண்டி எல்லாமே ரெண்டு ரெண்டு பட்டை எக்ஸ்ட்ரா கொடுத்து கட்டு பின்புஷ் வேலை பார்த்துருக்குங்க. கம்ப்ளீட்டாக ஆங்கர் எல்லாமே ரீசெட் பண்ணி தெளிவாக வேலை பார்த்துருக்கு. அப்கிரீசிங்கு எல்லாமே தெளிவாக பண்ணியாச்சுங்க. ஆயில் சர்வீஸ் கம்ப்ளீட்டாக எல்லாமே செக் பண்ணியாச்சு. அதே மாதிரி லைனிங்கு பாருங்கள், எந்தெந்த லைனிங்கு ஐம்பது பர்சன்ட்டுக்கு குறைவாக இருக்கோ எல்லாமே லைனிங் அடிச்சாச்சு நண்பர்களே. கிட்டத்தட்ட ரெண்டு செட்டு லைனிங் அடிச்சிருக்கு வண்டியில். ஸோ வண்டி எடுத்திங்கன்னா நீங்கள் அண்டர் பார்ட்ஸை பொறுத்தவரை ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டியாக வண்டி எடுத்துகிட்டு போகலாம். எந்த ஒரு ஒர்க்குமே நீங்கள் செய்ய தேவையில்லை. ஸோ லைனிங் அடித்து மாட்டுறது பாருங்கள். நான் சொன்ன மாதிரி கட்டு பின்பூஸு ஏ டு ஜெட்டு எல்லா ஒர்க்குமே பண்ணியாச்சு. வண்டி எடுத்திங்கன்னா நீங்கள் லைனுக்கு போகலாம், அந்த கண்டிஷன் தான். ஆயில் ஃபில்டருங்க, டீசல் ஃபில்டர். இப்போ டீசல் ஃபில்டர் மாற்றுறாரு. டபுள் ஃபில்டர் வரும் உங்களுக்கு லேட்டஸ்ட் வண்டியில். ரெண்டு ஃபில்டருமே அவர் மாற்றக்கூடியதை நீங்கள் இந்த வீடியோவில் பார்ப்பீங்க. Oil filter, diesel filter, A to Z எல்லாமே மாற்றியாச்சு நண்பர்களே. நான் சொன்ன மாதிரி அண்டர் பார்ட்ஸு ஹண்ட்ரட் பர்சன்ட். நீங்கள் இப்போ நேராக வண்டி எடுத்திங்கன்னா லோடுக்கு போகலாம். நீங்கள் உங்களுடைய சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்கு ஏதாவது ஒன்று ரெண்டு செக் பண்ணுற மாதிரி தான் செக் பண்ணிட்டு உடனே லைனுக்கு எடுத்து போடிய கண்டிஷனில் மிக தெளிவாக இருக்குங்க. வீல் அலைன்மெண்ட்டுமே செக் பண்ணியாச்சு நண்பர்களே. உங்களுக்கு எல்லா பில்ஸுமே கையில் ஹேண்ட் ஓவர் பண்ணிடணும் நண்பர்களே. அதே மாதிரி எலக்ட்ரிக்கல் ஐட்டம்ஸை பொறுத்தவரையில் எல்லாமே கம்ப்ளீட்டாக பூசுங்க. ஹெட்லைட்லேருந்து கம்ப்ளீட் எல்லா லைட்டையும் வண்டியில் இருக்கிற எல்லா லைட்டுமே கம்ப்ளீட்டாக பூசுங்க. மிக மிக தெளிவாக இருக்கும். நீங்கள் இப்போ பர்ராரன்லேருந்து எலக்ட்ரிக் ஹாரன் வரைக்கும் எல்லாமே வண்டியில் இன்றைக்கி என்ன நடைமுறைக்கு தேவையோ மியூசிக் செட்லேருந்து எல்லாமே வண்டியில் இருக்கும். ஒரு கஸ்டமர் நீங்கள் கிட்டேருந்து அந்த வண்டி வேலை செஞ்சீங்கன்னா என்னென்ன வேலை செய்வீங்களோ அது எல்லாமே இந்த வண்டியில் தெளிவாக பார்த்துருவோம் நண்பர்களே. வண்டி நேரில் வந்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும் வண்டி என்ன கண்டிஷனில் இருக்குங்கிறது. நீங்கள் வண்டியை பார்க்கும்போது ஃபீல் பண்ணுவீங்க. உள்ள இன்டீரியர் மைக்காவாக இருக்கட்டும், கட்டன் டேஷாக இருக்கட்டும், ஸ்பீக்கர்லேருந்து சார்ஜர் பாக்ஸ்லேருந்து ஃபேன்லேருந்து எல்லாமே உங்கள் வண்டியில் ரெடிமேடாக அவைலபிள். நீங்கள் வந்து வண்டி வாங்கினீங்கன்னா நான் தான் சொன்ன மாதிரி அடிஷ்னல் எக்ஸ்பென்ஸு நீங்களாக ஏதாவது உங்களோட விருப்பத்துக்கு செஞ்சாலே தவிர வண்டிக்கு அத்தியாவசியமாக தேவையான எல்லா பொருளுமே வண்டியில் இருக்கணும் நண்பர்களே. ஸோ வண்டியோடைய ரெக்கார்ட் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா இப்போ நான் உங்களுக்கு ரெண்டு வருஷம் F C வண்டியை பண்ணி கொடுத்துட்றேங்க. இன்சூரன்ஸு அடுத்த வருஷம் அஞ்சாம் மாதம் வரைக்கும் கரண்டில் இருக்குது. ஃபுல் இன்சூரன்ஸ் அது கிட்டத்தட்ட பதினோரு மாதம் கரண்டில் இருக்குங்க. வண்டியோடைய கிலோமீட்டர்னு பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டு லட்சம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குங்க. என்ஜின் மிக மிக தெளிவாக இருக்கும். மின்ட் கண்டிஷனில் இருக்குங்க. கேரண்டியாக கொடுக்கலாம், அந்தளவுக்கு தெளிவாக இருக்கும். என்ஜின் கண்டிஷன் பாருங்கள்.
என்ஜின் பார்த்துருப்பீங்க, மிக மிக தெளிவாக இருக்கும் நண்பர்களே. பாடி கேபினும் அதே மாதிரி தான் ஃபஸ்ட் குவாலிட்டி, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குங்க. கம்ப்ளீட்டாக கண்ணாடியிலேருந்து பீடிங் வரைக்கும் கம்ப்ளீட்டாக எல்லாம் புதுசுங்க. ஸோ வண்டியோட டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா பத்து டயருமே புது டயர் நண்பர்களே. ரேடியலு ஃப்ரண்ட் அப்போலோ எம்ஏ போட்டிருக்கு. ஹவுசிங் ரெண்டும் M R F S three K four radial tyre போட்டிருக்கு நண்பர்களே. என்ஜினுமே ஃபஸ்ட் குவாலிட்டி இருக்குங்க, மிக தெளிவாக இருக்கும். என்னடா எல்லாமே ரொம்ப தெளிவாக இருக்குது, ரொம்ப தெளிவாக இருக்குன்னு சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. நீங்கள் வண்டி கிட்ட வந்து பாருங்கள், அது அந்த புது வண்டிக்கு நிகராக என்ன வேலை செய்யணுமோ அந்தளவுக்கு தெளிவாக எல்லா வேலையுமே செஞ்சுருக்குங்க வண்டியில். நான் இப்போ இந்த கட்டு பின்புஸ் வேலை பார்த்துருன்னு சொல்லியிருப்பேன். ஆங்கர்லேருந்து பெல்கிராம்லேருந்து ஏணி வரைக்கும் எல்லாமே கம்ப்ளீட்டாக கழட்டி கொடுத்துங்க. ரீசெட் பண்ணி தான் வண்டியில் மாட்டிருக்கு. நீங்கள் அதை நேர்லேயே வந்து செக் பண்ணலாம். ஸோ டயர் நான் சொன்ன மாதிரி பாருங்கள், எஸ் த்ரீ கே ஃபோருங்க, எல்லாமே புது டயர், பத்துமே புது டயரு. ஃப்ரண்ட் அப்போலோ எம்ஏ, ஹவுசிங்னாலுமே எஸ் த்ரீ கே ஃபோர் மாட்டிருக்கு. வண்டியோடைய பாடி கண்டிஷன் பார்த்தீங்கன்னா குறுக்கு கட்டை நெட்டு கட்டைங்க, சைடு மரம், பிளாட்ஃபார்ம் மரம், கம்ப்ளீட்டாக மரம் வண்டி. ஸோ இப்போ நீங்கள் கரும்பு கண்டிஷனுக்கு எதிர்பார்த்தீங்கன்னா கூட வண்டி அந்த கண்டிஷனில் இருக்குங்க, மிக தெளிவாக இருக்கும். பாடிலாம் பார்த்தீங்கன்னா பக்கத்துக்கு மூணு பாக்ஸ் போட்டிருக்குங்க. அதேமாதிரி அந்த சப்போர்ட் ஆங்கிள் பார்த்தீங்கன்னா கீழேருந்து மேலே டாப் வரைக்கும் சப்போர்ட் ஆங்கிள் போட்டிருக்கும், ரிவர்ட் அடிச்சிருக்குங்க. ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருக்கும் வண்டி. நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் வண்டி ஏன் இந்த அளவுக்கு சொல்கிறேன், மிகப்படுத்தி சொல்கிறேங்கிறதுக்கு மிக தெளிவாக இருக்கும் வண்டி. அதேமாதிரி extension angle, side extension angle போட்டிருக்குங்க. வண்டியுடைய பிளாட்ஃபார்ம் பார்த்தீங்கன்னா புது பிளாட்ஃபார்ங்க. சைடு அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மூளைப்பட்டை பன்னெண்டு குறுக்கட்டைக்கு பன்னெண்டு மூளைப்பட்டை போட்டிருக்கும். பாடி விரியுங்கிறத நீங்கள் எதிர்பார்க்கவே தேவையில்ல. நான் தான் சொன்ன மாதிரி கரும்போ கிழங்கோ நீங்கள் டன்னேஜ் ஓட்டுறீங்க இல்லை செங்கல் சூளைக்கு ஓட்டுறீங்க அந்த மாதிரி பர்பஸ்க்கெலாம் ஃபஸ்ட் கிளாஸாக சூட் ஆகுங்க. இப்போ கட்டுமே கிட்டத்தட்ட இருபது இருபத்தஞ்சு டன் ஓட்டக்கூடிய கண்டிஷன் அடிச்சிருக்கு. ஆக்ஷன் ஆகும். நீங்கள் லைன் லோடு மார்க்கெட் ஓட்டவும் ஓட்டிக்கலாம், நீங்கள் ஓவர் ஓட்டுற மாதிரி இருந்தாலுமே சூட் ஆகக்கூடிய கண்டிஷனில் தான் அடிச்சிருக்கு. பிளாட்ஃபார்ம் பாருங்கள், நான் சொன்ன மாதிரி புது பிளாட்ஃபார்முங்க. அண்டர் சார்ஜஸ்லாம் புது வண்டிக்கு ஈக்குவலாக இருக்குங்க. நீங்கள் நான் புது வண்டி புது வண்டின்னு சொல்கிறேன்னு நினைக்க வேண்டாம். நீங்கள் நேரில் வந்து வண்டி தயவு செஞ்சு உங்களோட மெக்கானிக் யாராவது இருந்தால் கூட நீங்கள் கூட்டிகிட்டு வந்து வண்டியை செக் பண்ணி பார்த்துட்டே பொருளை வாங்குங்க. நம்மக்கிட்ட பிஸ்னஸ் பண்ணும்போது நீங்கள் வண்டியை ஓட்டி பார்த்து உங்களுக்கு வ- வண்டி சாட்டிஸ்ஃபைடாக இருக்குன்னா மட்டும் நீங்கள் பிஸ்னஸ் பண்ணலாம். நீங்கள் வண்டி வந்து பார்க்குறதோ இதுக்கோ எந்த ஒரு நாங்கள் எதுவுமே சொல்ல போகிறதில்ல. உங்களுக்கு எந்த வகையில் எப்படி வேணாலும் செக் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட் டைம் வண்டி வாங்குறீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்களோ இல்லை மெக்கானிக்கோ யாரோ கூப்பிட்டு வந்து கூட வண்டி தரவா செக் பண்ணிகிட்டே கூட வண்டி வாங்குங்க. வண்டியோடைய ஸ்டெப்னி டயர் முதல் கொண்டு ஒரிஜினல் டயர் தாங்க. அதுவும் ஒரு தேர்ட்டி பர்சன்டேஜ் கண்டிஷனுக்கு மேலே இருக்கும். ஸோ இந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருக்கு நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளே தெரியுற நம்பர் உடனே தொடர்பு கொண்டு இந்த வண்டி நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த வண்டி இருக்கக்கூடிய இடம் நம்ம திருச்செங்கோடு ஜெயம் ஆட்டோ கன்சல்டிங்கில் இருக்குங்க. இந்த வண்டிக்கு ஃபினான்ஸ் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் வண்டி வாங்குறவங்களா இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பதினெட்டு லட்சம் கேரண்டியாக பண்ணலாங்க. வண்டி வச்சிருக்கவங்க கையெழுத்து போட்டால் பதினெட்டுலேருந்து இருபது லட்சம் பண்ணலாம். ஆல்ரெடி வண்டி வச்சிருக்கக்கூடியவங்களா இருந்தால் உங்களுக்கு பத்தொம்போதுலேருந்து இருபது லட்சம் சாலிடாக பண்ணி தரலாம் நண்பர்களே. ஸோ உங்கள் கையில் ஒரு நாலு ரூபா டு அஞ்சு ரூபா இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கக்கூடியவங்க கண்டிப்பாக இந்த வண்டியை நீங்கள் ப்ரிஃபர் பண்ணலாம். வண்டியில் லைனுக்கு தேவையான எல்லா டூல்ஸும் அவைலபிளாக இருக்குங்க. தார்பா கயிறுலேருந்து எல்லாமே இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.